பெரும் மதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய மாண்பமை முதல்வர் அவர்களே மாண்பமை துணை முதல்வர் அவர்களே விரைவாக வருகை தந்திருக்கிற மாண்பமை அமைச்சர் பெருமக்களே இந்த அருமையான பட்டிமன்றத்துக்கு தலைமையேற்று நடுவராக விட்டிருக்க கூடிய எங்கள் ஐயா சொல்வேந்தர் அவர்களே பட்டிமன்றத்திலே கலந்து கொண்டு நல்ல கருத்துகளை தர வந்திருக்கிற அறிஞர் பெருமக்களே குழுமி இருக்கிற வெள்ளம்போல் திரண்டு இருக்கிற பெருமக்களே எல்லோரையும் வணங்கி மகிழ்கிறேன் நம்ம ஐயா ராஜாராம் சொன்னார் தனி மனிதனுக்கு தான் சொல்லியிருக்குது முதல் திருக்குறளே என்ன தெரியுமா அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு உலகத்தை காட்டிதான் நமக்கு இறைவனையே காட்டுறார் திருவள்ளுவர் ஒண்ணு வச்சுங்க பல இடத்துல சொல்றாரு நீ அறிவாளின்னு சொன்னா என்ன செய்யணும்னு கேட்கிற போது உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் கல்லார் அறிவில்லாதார் சொல்ற பலகற்றும் கல்லார் அறிவிடாத நீ எவ்வளவு படிச்சிருந்தாலும் உலகத்தோடு எப்படி வாழ்றதுன்னு தெரிஞ்சுக்கல நீ ஒரு அறிவாணி இல்லடா அப்போ உலகம் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம் என் வாழ்க்கையில் நடந்தது ஒன்னே ஒன்னு சொல்றேன் நான் சைக்கிள்ல பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்காக போயிட்டு இருக்கேன் அங்க ஒரு நின்று இருந்த ஒரு ஆள் என்ன பண்ணாரு ஐயா இங்க வாங்க போனேன் நீங்க தான் சண்முக வடிவேலான் ஆமா அப்பனா கிட்ட வாங்க ஏதோ ரகசியம் சொல்ல போறார் போல இருக்கு போனேன் ஓங்கி ஒரு அற விட்டுல பூ பறக்குது அப்படியே நான் ஒண்ணும் கேட்கல அவர்கிட்ட ஏங்க ஆடிச்சே அதுக்கு அந்த ஆள் சொன்னா ஏதாவது கேட்டா இன்னொரு அற விழுவுண்ணா ஒண்ணு போறோம் போவோன்ட்டு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டேன் ஆனா மனசு அதையே நினைக்குது இப்ப இப்ப என்ன அவன் நம்மள அடிச்சுட்டான் இதுக்கு நம்ம என்ன பண்றது திருப்பி அடிக்கலாம் நம்மளால முடியாது ஒரு ஆளை வச்சு அடிக்கலாம் செலவாகும் போலீஸ்ல சொல்லலாம் அது இன்னும் கொஞ்சம் அதிக செலவாகும் ஒரே வழிதான் திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னு பார்ப்போம் அப்படின்னுட்டு திருவள்ளுவர் சொன்னார் யாராவது உனக்கு கெடுதல் பண்ணானா என்ன செய்தாரை ஒருத்தல் அவர் நானு நன்னயம் செய்து விட இந்த பாரு உனக்கு யாராவது கெடுதல் பண்ணானா அவனை தண்டிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குன்னு என்ன வழி அவனை நீ திரும்ப அவனுக்கு ஒரு நன்மை செய்ய நீ நன்மை செய்யறத பார்த்த உடனே அவன் தலை குனிஞ்சு நிப்பாங்க அவர் அடையும்படியாக நன்மை செய்யு சொல்ற நான் பார்த்தேன் இது நல்ல வழியா இருக்க செஞ்சீங்களா நான் என்ன பண்ண என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு அந்த ஆளை பார்த்தோம்னா ஒரு நன்மை செய்வோம் அவன் நம்மளை கண்டு தலை குனிஞ்சு நிப்பான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் இருந்தேன் அன்னைக்கு சாயந்தரமே அந்த வாய்ப்பு கழிச்சு பள்ளிகளை விட்டு போகும்போதே என்ன அடிச்சவனே ஒருத்தன் இருக்கான் அடி என்ன அவன் ஒரே ஒரு தான் அரைஞ்சான் அவனை ஒருத்தன் குத்துறான் உதைக்கிறான் கண்ணா திட்டுறான் என்ன பண்றான் நான் பார்த்தேன் இப்ப போய் அவனுக்கு ஒரு உதவி திருவள்ளுவர் சொன்னதை செய்யலாமே அப்படின்ட்டு போய் ஏய் அவனை அடிக்கிறேன்னு கேட்டான் அதுக்கு அடிக்கிற ஆள் சொன்னா எனக்கும் அவனுக்கும் உள்ள விஷயம் நீ போ போல ஒருத்தர் அடிச்சாக்கா நான் கேட்காம போக முடியுமா ஏன் அடிக்கிற பத்து ரூபா நாலு வருஷம் ஆச்சு கொடுக்க மாட்டேங்கிறான் எப்ப கேளு கால தரா நாளைக்கு தரங்கிறான் இன்னைக்கு கேக்குறேன் நாலு வருஷமா கொடுக்க மாட்டேங்கிறியாடா பாவின்னு அதுக்கு அவன் என்ன சொன்னான்னு தெரியுமா என்ன சொன்னா உனக்கு முந்தி எல்லாம் சும்மா இருக்கான் நீ ஏண்டா பறக்கிற நாலு வருஷம் தானே சும்மா இருக்கான் நீ நாலு வந்து இவ்வளவு பறப்பு பறக்கிற பெருசாமிதான் வரும் அப்படின்ட்டான் அதுக்காக தான் அவன் அடிச்சுக்கிட்டு இருக்கா பத்து ரூபாங்கறது ஒரு சாதாரண விஷயம் அதுக்காக ஒருத்தனை போட்டு அடிக்கிறியே அதுக்கு அவன் சொன்னான் அப்படி உனக்கு ரோசமா இருந்தா அந்த பத்து ரூபாயை நீ கொடு நான் பார்த்தேன் அவர் நானே நன்னயம் செய்து விடுவோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஒரு பத்து ரூபாயை எடுத்து அவன்கிட்ட கொடுத்தேன் அவன் இப்ப இப்பதான் நீ மனுஷன்ட்டு போயிட்டான் இப்ப அவன் என்ன சொன்னாரு திருவள்ளுவர் அப்படியே வெக்கப்பட்டு தலை குடிஞ்சு நிப்பான் நம்ம காலையில அடிச்சோம் இந்த ஆள் நமக்காக பத்து ரூபா கொடுக்குறானே அப்படின்னு நிப்பான்னு திருவள்ளுவர் சொல்றார் அவர் நானே நானா அடைவான்னு சொல்றார் நான் திரும்பி அவனை பாக்குறேன் அவன் பக்கத்துல உள்ளவன் சொல்லிக்கிட்டு இருக்கான் இவர் இருக்கிறது தெரியாம அவங்ககிட்ட கடன் வாங்கி அடிக்கிறான் கால ஒரு அரை கொடுத்தா சாயந்தரம் ஒரு ஐம்பது ரூபா வேணா அஞ்சு அரை தம்பி அஞ்சு அரைச்சிருக்கேன் சாயந்தரம் ஐம்பது வா அப்படின்னு சொல்லலாமே அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான் நான் பார்த்தேன் திருவள்ளுவர் வழியில நடந்தா இளிச்சவா புயலா போய் தேனும் அடி வாங்கணும் போல இருக்கே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் நான் வீட்டுக்கு போனேன் ஆனா திருவள்ளுவர் அப்படி செய்யறவர் இல்லையே ஐயன் திருவள்ளுவர் எப்படிப்பட்டவர் அப்படியெல்லாம் நம்ம இளிச்சவாய் நான் அடி வாங்கவா விடுவார் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மறுபடியும் திருக்குறள் எடுத்து படிச்சேன் அவர் அழகா சொல்றார் நன்று ஆற்றல் உள்ளும் தவறு உண்டு நன்று ஆற்றல் உள்ளும் தவறு உண்டு அவர் அவர் பண்பறிந்து ஆற்றா கடை நன்மை செய்ய சொன்னு எல்லாருக்கும் செய்யாதரா அவன் ஒரு தெலுங்கு தெளிஞ்சு என்ன பண்ணிட்டாருங்க வெளியூர் போகணும் அவசரமா தன் பிள்ளைய பக்கத்து வீட்டுல கொடுத்து கொஞ்சம் பாத்துங்க நான் போயிட்டு நாளைக்கு வந்துருவேன் நல்ல பிள்ளை உங்க வீட்டுல தானே இருக்கும் வச்சு போயிட்டான் ராத்திரி அந்த பிள்ளை தூங்க மாட்டாங்க இவரு என்னடா நம்மளை நம்பி விட்டுரு போனாங்களேன்னு ஏமா என்ன வேணும் பால் சோறு வேணுமா அப்படின்னு கொடுத்த உடனே வாங்கி தின்னு மறுபடியும் அழுவ ஏமா அழுவுற அப்படின்னா மாய் சேசி நாட்டி செய் மாய் சேசி நாட்டி செய் தெலுங்குல சொல்லுது அம்மா செஞ்ச மாதிரி செய்யுங்க இப்ப அவங்க அம்மா என்ன செய்வாங்க நமக்கு என்ன தெரியும் சரி வாழைப்பழம் கொடுப்பாங்க புலருக்கு அப்படின்ட்டு ஒரு வாழைப்பழத்தை கொண்டாந்து கொடுத்து சாப்பிடு அப்படின்னு அதையும் தின்னுபிட்டு மாய் சேஷ நாட்டி செய் எத்தனை தர அந்த அம்மாவும் என்னென்னத்தையோ கொடுத்து பார்த்துட்டு முடியல கடைசியில விட்டுது ஒரு அறைய கப்புன்னு படுத்து படித்து தூங்கிட்டுது மறுநாள் அந்த அம்மா வந்தவொடனே சொன்னது என்னம்மா உங்க புள்ள அப்படி பண்ணிட்டு என்னால தாங்க முடியாம ஒரு அடி அடிச்சிட்டேன் நீங்க முதல்ல அடிச்சிருக்கலாமே நான் அதான் செய்வேன் அதைத்தான் அந்த புள்ள கேட்டிருக்கு அம்மா செஞ்ச மாதிரி செய்யணும் இந்த அடியை நீ முன்னே கொடுத்துருக்கலாமே சமுதாயத்துல சில பேருக்கு உத திருவள்ளுவர் சமுதாயத்தை பத்தி கவலைப்பட்டு சொல்றார் யாருக்கு எப்படி செய்யணும்னு பார்த்து செய் நீ எல்லாருக்கும் ஒரே மாதிரி செய்யாதே அப்படின்னு சொல்றார் கொடுக்கறோம் இப்ப அறம் செய்ய சொல்றார் நான் சொன்னேன் ஒரு தொழு நோயாளி நாகூர் கடற்கரையில் தனியா உட்காந்துருந்தேன் என் பக்கத்துல வந்துட்டு அடிக்குது ரொம்ப கேவலமான நிலைமையில இருக்கிறான் ஏதாவது குடு பசிக்குதுண்ணா நானு என்கிட்ட இல்ல பணம் இல்ல இல்ல பாரு வெள்ள செல்லையா இருக்கிற ஒரு ரூபா கூட இல்லையா இல்லையா நான் எடுத்துட்டு வரல வெக்கமா இல்லையா உனக்கு நான் நீ கேக்கற நீ என்ன இவ்வளவு சிமரா கேக்குற ஆமா உனக்கு உதவி செய்ய எவனாவது இருக்கானா இல்ல நீ யாருக்காவது உதவி செய்யறியா இல்ல அப்படிப்பட்ட நீ இவ்வளவு பெரிய சீக்கோட உடம்போட இருந்துகிட்டு என்ன கிளிக்க போற எய்தாப்புல தானே கடல் இருக்கு உழுந்து சாவேன் சும்மா சொல்லக்கூடாது சொல்லிட்டேன் அதுக்கு அவன் சொன்னா ஏன் நீ உளுந்து சாவேன் சார் இது வந்து வாங்குறவ நான் கொடுக்கறவன் என்கிட்ட கேக்குறான் நீ உளுந்து சாவேன் எனக்கு அது புரியல அப்ப அவன் சொன்ன போது ஆத்திரமா இருந்தது அப்புறம் திருக்குறளை எடுத்து படிக்கிற போது திருவள்ளுவர் சொன்னதை தான் அந்த பிச்சைக்காரன் சொல்லிருக்கான் திருவள்ளுவர் சொல்றார் சாதலின் இன்னாதது இல்லை இனிது அதுவும் ஈதல் ஏயா கடை டே சாவரத விட கொடுமையானது ஒண்ணுமே இல்லப்பா ஆனா அது கூட நல்லதுதான் எப்ப தெரியுமா கொடுக்க முடியாத போது அப்ப அவன் சொன்னது கரெக்ட் தானே நீ வந்து சாவேன்னா கொடுக்க முடியாத நீ சாவணுமே தவிர வாங்கி பழக்கும்படியா வச்சிருக்கிற சமுதாயத்துல நான் வாழ்ந்துகிட்டு இருக்க திருவள்ளுவர் சொல்றார் பல்லக்கு தூக்குறான் நாலு பேர் உள்ள ஒருத்தன் உட்கார்ந்து இருக்கிறான் இதெல்லாம் எதனாலேன்னு கேட்டார் சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடையே ஒரு திருக்குறள் சொல்றார் அருமையான குறள் அறத்தார் இது என்ன வேண்டாம் அறத்தின் பயன்தான் இது போன ஜென்மத்தில் செஞ்சான் இதை அனுபவிக்கிறான் சொல்லாதே அவன் முயற்சியோடு இல்ல உழைக்கல தூக்குறான் அவன் சுகமா ஆகவே அதை காட்டி அறப்பேன் என்று சொல்லாதே அப்படின்னு சொல்ற போது சமுதாயத்தில் எல்லாரையும் அருமையான குரல் பொறியின்மை யாருக்கும் பழி என்று ஒருத்தனுக்கு விதி இல்லை அல்லது ஒரு உடம்புல ஒரு உறுப்பே பொறி இல்லை ஐம்பொறிகள்ல ஒண்ணு இல்லைன்னு வச்சுக்கோ கண்ணு இல்லை கண்ணு இல்லாதது குறை இல்ல கண்ணு இல்லாத போதும் உடைச்சு பொறியின்மை யாருக்கும் பழி என்று அறிவு இருக்கணுங்கிறதுக்காக ஏராளமான அறிவுரைகளை சொல்லி வைத்தவர் திருவள்ளுவர் பெருந்தகை ஆகவே அவருடைய வழி தனி மனிதனை திருத்துவது தான் அதே சமயத்தில் சமுதாயம் நல்லா இருக்கணும் சமுதாயத்தை பார்த்து நாம நடக்கணும் என்றும் வழிகாட்டியவர் திருவள்ளுவர் பெருந்தகை என்பதை சொல்லி அமைகிறேன் நன்றி வணக்கம் கொஞ்சம் அதாவது மாடியில ஒரு ஆள் நின்னுட்டு இருந்தான் கீழே இருந்தவன் கேட்டான் ஐயா தர்மதுரை ஏதாவது கொடுங்க அப்படின்னு தர்மதுரைன்னா அவன் பேர் தெரியாது அதனால கூப்பிடுறான் பேர் தெரிஞ்சு அதே சொல்லி கூப்பிட்டு பேர் தெரியாது தர்மதுறை ஏதாவது கொடுங்க ஒண்ண அப்படின் பழைய திருந்தா போடுங்க போடுங்களேன் இப்ப வந்து தர்மம் வாங்குறவங்க கூட ரூபாய் வாங்குவாங்க அவங்க சங்கத்திலே ரெசல்யூஷன் போட்டிருக்காங்களாம் அஞ்சு ரூபாய்க்கு கம்மியா வாங்குறது இல்ல நீங்க யோசிக்கிறீங்க அவங்க சங்கத்தை பத்தி உனக்கு எப்படி தெரியும்னு அவங்க ஆண்டு விழா பட்டி மண்டபத்திலயும் நாங்க தான் பேசுறோமே ஒழிய அவங்க ஆண்டு விழா பட்டி மண்டபத்துல அஞ்சு ரூபா தான் குழு அப்படின்னா இல்ல அவன் ஒரு கேள்வி கேட்டான் கீழே இருந்தவன் துணி இல்லங்கிற சோறு இல்லங்கிற அப்புறம் ஏன் மேலே நிக்கிற நீ இறங்கி வா ரெண்டு பேரும் சேர்ந்து நாலு தெருவுல பிச்சை எடுப்போம் ஆளுக்கு பாதியா பங்கிக்கலாம் இதான் மனித இயல்பு அவர் என்ன நுட்பமா சொன்னார்னா திருவள்ளுவருடைய வார்த்தைகளை கிழிப்பிள்ள மாதிரி அப்படியே மனப்பாடம் பண்ணக்கூடாது இன்னா செய்தாரி ஒருத்தல் அவர் நானா நன்னயம் செய்து விடல் அப்படின்னு ஒரு குரல்ல சொல்லி இருக்கிறார்னா இன்னொரு குரல்ல அதுக்கு எக்ஸம்ஷன் கொடுப்பாரு நீங்க கான்ஸ்டியூஷன் படிக்கிற போது லா படிப்பீங்க பிறகு அதுக்கு ஒரு நோட்ஸ் தனியா கொடுத்துருப்பாங்க அது எப்படி அப்ளிகேஷன் அப்படின்னு அதே மாதிரி நன்றாற்றல் உள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றா கடை அப்படிங்கிற ஒரு விதி விலக்கு அந்த இடத்துல கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு நுட்பத்தை ஐயா நமக்கு எடுத்து சொன்னார் இப்ப நம்ம மகிழ்ச்சியா கொஞ்சம் சிரிக்க சந்தோஷப்படுறதுக்கு நம்முடைய நகைச்சுவை நயகரா நயகரா ஸ்பெல்லிங் கரெக்டா தெரிஞ்சுக்கணும் இந்திய முதல்வர்களில் முதல்வர் அவர்கள்